பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியா பிக் பாஸ் டே 2 ஓட ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல ஏகப்பட்ட சம்பவங்கள், குறிப்பா ஜாக்லின் கொடுக்கப்பட்ட டாஸ்க டப்பு டப்பு டப்புன்னு எல்லாரையும் போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. அதுல குறிப்பா வந்து காதறி காதறி வெளியே ஓடினார் சத்யா அவர்கள் அப்படின்றதான். சத்யா, பிக் பாஸ் கேம் தெரியுமா தெரியாதா சத்யா? நாமினேஷன்ல பண்றது இங்க வந்து பண்றீங்க, அப்ப நீ எதுக்கு வந்திருக்க? பிக் பாஸ் கேம் விளையாட வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்க? பிக் பாஸ் வீட்டுல இப்படிதான் நடக்கும். அப்ப தெரியல, விளையாட முடியல, வெளியே போயிருங்க, தயவு செய்து வெளியே போயிருங்க. வந்து இங்க கோவப்படுறது வெளியே ரியலா கோவப்படுங்க சத்யா. எல்லா இடத்துலயும் சொல்றாங்க சொல்றாங்கன்னு கோவப்பட்டா எப்படி? அப்ப என்ன என்ன பண்ண வந்திருக்கீங்க? பிக் பாஸ் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டோமா தூங்கணுமா போனோமான்னு வந்திருக்கீங்களா? தெரியல எனக்கு. சோ இதெல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆனதே டிலேயா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன உடனே பாத்தீங்கன்னா எல்லாம் திருக்குறள் பாட்டு இந்த மாதிரி வச்சு ஆரம்பிச்சு கலகலப்பா ஆரம்பிச்சது. உடனே ஜாக்லின்னா ஃபிளவர்னு நினைச்சுக்கிட்டாரா, ஃபயர்ன்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஜாக்லின் காமிச்சிருந்தாங்க. பிக் பாஸ் தான் சொல்லி அமிச்சிட்டார்ல, கொளுத்தி விட்டார்ல, இப்படிதான் பண்ண போய் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி வச்சு செய்யுங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டார். வந்த உடனே பாத்தீங்கன்னா இது ஒரு குரங்கு கதை அப்படின்ற ஒரு ஸ்டோரி முத்துக்குமார் கிட்ட கேட்டு போனாங்க. ஜாக்லின் இந்த ஸ்டோரியை வந்து என்னன்னா, குரங்கு எடுத்துட்டு போய் ஒரு விதையை வச்சுட்டு மரம் வளர்றதுக்காக எல்லாமே போட்டு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்துச்சான். கடைசியில அந்த மரம் வளரல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுதான். அந்த மரம் ஏன் வளராம போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குரங்கு போயிட்டு அந்த விதையை டெய்லியும் எடுத்து எடுத்து பார்க்குமா, அப்ப எப்படி வளரும் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த டைலாகை சொல்லி முதல்ல தீபக் தான் அடிக்கிறாங்க. ஸோ என்னன்னா, நீங்க கத்துக்கினது உலக அளவு அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது, அது வந்து கைமண் அளவு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபக்குக்கு ரிவர்சபிள் அடிக்கிறாங்க. என்னது, கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஆனா நீங்க உலக அளவுன்னு நினைப்பீங்க, மத்தவங்களுக்கு தான் கையளவு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல போட்டு அடிச்சுட்டு, ஸோ உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சா நீங்க அறிவாளின்னு நினைக்க கூடாது, ஸோ நீங்க தான் பெரிய ஆளுலாம் நினைக்க கூடாது, அது எல்லாத்தையும் தெரிஞ்சா நீங்க அறிவாளி எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டு செஞ்சு விட்டாங்க அந்த இடத்துல. தீபக் வந்து திரும்ப பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு கவுண்டர் சௌந்தர்யா, தீபக் மேனர்ஸ் இல்லையா தீபக் அப்படின்ற மாதிரி டீச்சர் பேசும்போது கேளுங்க, நடுவுல பேசாதீங்கன்ற மாதிரி அங்க சௌந்தர்யா ஒரு அட்டாக், என்னப்பா மேனர்ஸ் வச்சு இப்படி அட்டாக் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சோ அவர் தானே பேசினாரு, அப்ப வாங்கி கட்டிக்கிறதும் அவரா தானே இருக்கணும் அப்படின்றதான் பாயிண்ட். சோ ஜாக்லின் ஃபர்ஸ்ட் தீபக் அடிக்கிறாங்க. அடுத்து ஆனந்தியோட பாயிண்ட் என்னன்னா, நீங்க நிறைய கதை சுத்தி சுத்தி கதை கதையா பேசுறீங்க, அதெல்லாம் மேட்டர் இல்ல. எல்லா விஷயத்துக்கும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க, ஓவரா பர்ஸ்பெக்டிவ் எடுத்துட்டு வராதீங்க. சோ அதை நார்மலா யோசிச்சாவே பதில் கிடைக்கும். சோ ஓவரா பேசாதீங்க, கம்மி பண்ணிக்கிட்டு நார்மலா சிம்பிளா யோசிச்சாவே ஆன்சர் கிடைக்கும்ன்ற மாதிரி ஆனந்திக்கு அங்க போட்டு விட்டாங்க. அடுத்து தர்ஷிகாக்கு என்னன்னா, சோ முன்னேறுவதெல்லாம் நல்ல லட்சியம் தான், இதெல்லாம் ஓகே. பட் ஸ்ட்ராட்டஜி வந்து கேம்ல மட்டும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா எதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி செயல்படுத்துங்க அப்படின்ற மாதிரி தர்ஷிகா ஒரு போடு போட்டாங்க. அடுத்து ரியா மேடம், நீங்க உரிமைகளை கேட்கணும்ன்றதா நியாயமானம். எது உரிமைன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க, உங்க இஷ்டத்துக்கு கேட்டிருக்காதீங்க. உரிமை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கேட்டா நியாயமா இருக்கும், தெரியாம எதுக்கெல்லாம் கேட்டிருக்கீங்கன்ற மாதிரி ரியாக்கு ஒரு போடு. அடுத்து ரஞ்சித் பாயிண்ட் வரட்டும்.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும், இப்படியே பாயிண்ட் வரட்டும் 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 இருந்தீங்கன்னா பாயிண்ட் கடைசி வரையும் வராது, நீங்க வெளியே தான் போயிருவீங்க அப்படின்ற மாதிரி. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிருக்க மாட்டேன், அப்ப சீக்கிரமா பஸ் வந்துடும் சார், நீங்க வெளியே போயிருவீங்க சார்ன்ற மாதிரி, எலிமினேஷன் ஆயிருவீங்க சார்ன்ற மாதிரி போட்டு முடிச்சு விட்டாங்க. அது வந்து எனக்கு அந்த இது ரஜினி முருகனா ஏதோ ஒரு படத்துல பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த சீன் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யாக்கு, சௌந்தர்யா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும் வேணும்னு நீங்க கேக்குறீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தானா வந்து கிடைக்காது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் போய் தேடி போய் எடுக்கணும், கிராப் பண்ணணும். அது ஒரு பக்கம். கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஒழுங்கா பயன்படுத்தணும், அந்த மாதிரி பயன்படுத்தி ஆகணும். ஆனா நீங்க 2 வாரம் பயன்படுத்தலன்ற மாதிரி அங்க ஒரு அடி, சௌந்தர்யாக்கு ஒரு அடி அந்த இடத்துல போட்டாங்க. அடுத்து ராணவ், சோ நீங்க வந்து ஒண்ணு படுத்துட்டு இருக்கீங்க, இல்ல வந்து கத்திட்டு இருக்கீங்க, ஒண்ணு எங்க பேசணுமோ அங்க பேசுங்க, எங்க கவனிக்கணுமோ அங்க கவனிங்க, இதெல்லாம் பண்ணுங்க. நம்ம அங்க திரும்ப வந்து வச்சு செஞ்சுட்டான் ஜாக்லினை. என்னன்னா நீங்க வந்து அது உங்களுக்கும் பொருந்தும் மேடம், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு மட்டும் சொல்லாதீங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். உடனே சாரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி நான் அதை பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் தெரியும் போது அதுக்கப்புறம் சாரி மேடம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்டாரு. ஆனா ராணோ வந்து பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு வைக்கிறாங்க, நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. அடுத்து விஷாலோட கவுண்டர் என்னன்னா, நகைச்சுவை அப்படின்றத நீங்க ஒரு வார்த்தையை சொல்லி பேசுறீங்க, பல விஷயங்கள் பண்றீங்க. ஆனா நகைச்சுவை பண்றது எந்த நபரை வச்சு பண்றீங்களோ அதை அவனும் சேர்த்து சிரிக்கிற மாதிரி நகைச்சுவை இருக்கணும். அவனை ஹர்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க விஷால்ன்ற மாதிரி போட்டாங்க. ஃபேர் தானே, ஏன்னா இவங்க கலாய்ப்பாங்களா பின்னாடி உட்காந்துக்கிட்டு, அந்த பர்சன் வந்து காமெடியா எடுத்துக்கணுமா, அது அந்த பையன் அந்த பர்சன் கையில இருக்கு, அவன் காமெடியா எடுக்கணுமோ சீரியஸா இருக்கணுமோ அந்த டிபெண்டிங் அப்பான் the persons தான். ஓகே, அது ஒரு பக்கம். அடுத்து சத்யாக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்ற மாதிரி ஏறினோடனே சுரு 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 சத்யா கோவம் ஏறுது. உடனே இதெல்லாம் சொல்ல முடியாது, வேற என்ன சொல்லுங்க, இது வந்து நாமினேஷன் ரீசன் எல்லாம் கிடையாது, இதெல்லாம் வந்து மோரல் கிளாஸ், மோரல் சொல்லுங்க அப்படின்ன மாதிரி. இல்லைங்க இது என் கிளாஸ், எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், நான் அதை தான் பண்ணுவேன், நீங்க கம்முன்னு கேளுங்க சத்யான்ற மாதிரி சத்யாவுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. என்னால கேட்க முடியாது, வேற என்ன சொல்லுங்க, அப்ப வெளியே கிளம்பி போங்க, வெளியே ஓடுங்க அப்படிங்கிற மாதிரி கதறாரு. அப்படியே கதறிக்கிட்டே போறாரு சத்யா அவர்கள். என்ன சத்யா, பிக் பாஸ் கேம்னு தெரியாத சத்யா வெளியே வந்து என்னடா பர்சனலா பண்றாங்க பிடி சார் கிட்டயும் அருண் கிட்டயும், என்ன இது பர்சனலா பேசுறாங்க, இது மோரல் கிளாஸா, இது இந்த கிளாஸா, நாமினேஷன் பண்ற மாதிரி அதை வச்சே சொல்லிட்டு இருக்காங்க, என்னது இது என்னது இதுன்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. Sir it is a game, Bigg Boss அதெல்லாம் கொடுத்து விட்டாரு, நீங்க இது வரைக்கும் ஒன்னுத்தையும் கிழிக்க மாட்டீங்க, அந்த வீட்டுல இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒன்னுத்தையும் கிழிக்க மாட்டீங்க அப்படின்றதுக்காக பிக் பாஸ் ஜாக்லின் கிட்ட கொடுத்து கிழிச்சு விட்டுவா ஜாக்லின் அமுச்சு விட்டுருக்காரு. எப்படி போய் எல்லாத்தையும் கிழிச்சு விட்டுவா ஜாக்லின் அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டுருக்காரு. அவங்க வந்து கிழிக்கிறாங்க, நீங்க ப்ரோவோக் ஆனீங்கன்னா அது உங்களோட தப்பு, கோவம் வருது. இதே மாதிரி எல்லா இடத்துலயும் கோவப்படுங்க சத்யா, we want that கோவம், அது எல்லாத்துலயும் கோவப்படுங்க. பட் இந்த இடத்துல ஜாக்லின் மேல கோவப்பட்டு ஒரு பயனும் இல்ல. பிக் பாஸ் வீடுனா இப்படிதான் இருக்கும், ஒரே விஷயத்தை போட்டு போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்சா அதை டேக்கிள் பண்ண கத்துங்க, இல்லைன்னா வெளியே வந்துருங்க, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இன்னொரு பக்கம் வந்து அருண் இவங்க எல்லாம் பேசி உள்ள போங்க உள்ள போங்க, போய் சாரி கேளுங்கன்னா சாரி எல்லாம் கேட்க முடியாது, நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை பண்ண நீங்க ஏன் சாரி கேட்கணும்?
அடுத்து பவித்ரா. பவித்ரா நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆனா யோசிச்சுட்டு மட்டுமே இருக்காதீங்க பவித்ரா, அது நல்லதுக்கு இல்லைன்ற மாதிரி பவித்ராக்கு ஒரு போடு. அடுத்து ராயன், நீங்க கேம் விளையாட வந்திருக்கீங்க, கேம் பிளே பண்ண வந்திருக்கீங்க, இதெல்லாம் தெரியுது. எப்பதான் கேம் விளையாடுவீங்க சார், எப்பதான் கேம் வருவீங்க, உள்ள வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ராயனுக்கு. அடுத்து அன்ஷிதா, நம்ம ஒருத்தர் மேல பாச வைக்கிறோம், அதே மாதிரி அவங்களும் நம்ம மேல பாச வைக்கிறாங்கன்றதை நம்பிடாதீங்க. நீங்க எல்லாரையும் நம்பலாம். அதே மாதிரி அவங்க சொல்றது உண்மையா பொய்யான்றது நீங்க கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. மின்வதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்ற ஒரு பழமொழியோட இதை சொல்லி அன்ஷிதாவுக்கு புரிய வைக்கிறேன். அன்ஷிதாவும் கேட்டாங்க. அடுத்து முத்துக்குமார். சோ வார்த்தையை தாண்டி, வார்த்தைகள் மட்டும் இல்லாம வார்த்தையை தாண்டி நீங்க பல விஷயங்கள் யோசிக்கணும், மனுஷங்க இதெல்லாத்தையுமே பார்த்து இது பண்ணணும்ன்ற மாதிரி அந்த முத்துக்குமாருக்கு ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. இது ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. ஓகே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேனர்ஸ்ன்ற பேர்ல திரும்ப தீபக்க இவங்க. சோ தீபக் மற்றும் ஜாக்லின்குள்ள ஒரு போர் இருக்கு, அது வெடிக்க போகுது சீரியஸா. அது என்னைக்கு பெருசா பூகமா ஆக போகுதுன்னு தெரியல. மேனர்ஸ் வச்சே செய்யறாங்க ஒரு பக்கம். அப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஒரு அட்வைஸ் கூட சொல்றாங்க. என்ன பண்றாங்க, ரெண்டு பக்கமா இருக்காங்கல்ல, ரெண்டு பிரிவினையா இருக்குல்ல, இந்த பக்கம் இருக்கவங்க இவங்களுக்கு ஒரு அட்வைஸ், இந்த பக்கம் இருக்கவங்க இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாங்க. அப்ப வந்து முத்து வந்து சொல்றாரு ரியா கிட்ட, நிராயுத பாணியா ஒருத்தன் இருக்கான், ஒருத்தன் கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கானா, அவனை போட்டு அடிக்கூடாது, அவன் பவரா இருக்கும்போது வந்து அடி, அப்ப யாருன்னு பாத்துக்கலாம்ன்ற மாதிரி தரமான பதிலடியா இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஷால் வந்து முத்து அடிக்கிறார். தலைவன்ன்றது சொன்னா முத்து கோவம் வருதுல, அந்த தலைவனை 1 மினிட் தலைவன், 1 மினிட் தலைவான்ற மாதிரி முத்து அந்த இடத்துல விஷால் அடிக்கிறார். இது ஒரு பக்கம். அடுத்து சாச்சனா வந்து தீபக்கு சொல்ற விஷயங்கள் வந்து நீங்க சொல்ற ரீதின்னு இருக்கு, விதம்னு இருக்கு. நீங்க சொல்லலாம், அது எந்த விதத்துல என்ன ரீதியில என்ன மாதிரி சொல்றீங்களா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அது தீபக் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே Soundarya super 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 fire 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 அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம் கை தட்டுறது இது பண்றதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து சொல்றாங்க ரியா டு பவி, காசு பணம் கொடுத்து இந்த மாதிரி பழகணும், இந்த மாதிரி திமிருத்தனத்தெல்லாம் காட்டாம இருங்க பவித்ரா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பவித்ரா வந்து திரும்ப இவங்க போட்டு அடிக்கிறாங்க. அடுத்து ராணவ் டு சவுண்டு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்றது மாட்டிப்பீங்க, நான் வெயிட் பண்றேன் போது ஏ மக்கே ஏ மக்கு மக்கே மக்கு மக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்றது. சௌந்தர்யா கொஞ்சம் ஓவர் the Brad போறீங்களோ மக்கு மக்குன்ற மாதிரி கொஞ்சம் மார்க்கிங் ஸ்டைல் சௌந்தர்யாக்கு ஓவர் ஆயிடுச்சு போல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அன்ஷிதா வந்து நான் அட்வைஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி, ஒரு நபர் நல்லது சொன்னாலும் கெட்டது, நல்லது சொன்னா கேட்டுப்பேன், கெட்டது சொன்னா கேட்க மாட்டேன்லாம் கிடையாது, கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி ராணுவ கொடுக்குறாங்க. நேத்து பிரச்சனை. உடனே நீங்க ஒரே விஷயத்த நல்லதும் கெட்டதா சொன்னா நான் எப்படி ஏத்துக்க முடியும்ன்றது ராணுவ சொல்றாங்க. இந்த இடத்துல ஜாக்லின், ஏ ராணுவ நீங்க பேசுறது தப்பு ராணுவ, ஒருத்தர் பேசுறாங்கன்னா நீங்க கேளுங்க, நீங்க பேசும்போது சௌந்தர்யா கேட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஜாக்லின் நீங்க பண்ணது தப்பு ஜாக்லின், நான் ஓப்பனா சொல்றேன். சௌந்தர்யா மக்கு மக்கன்னு கேட்டாங்களே, அப்ப சௌந்தர்யா நிறுத்த வேண்டியது தானே. ராணுவுக்கு ஒரு நியாயம்னா அதே நியாயம் சௌந்தர்யா தான் இருக்கணும். சோ ராணுவ பேசும்போது சௌந்தர்யா மக்குன்னு கலாச்சிட்டு தான், அப்பயே ஜாக்லின் நீங்க கேட்கல, சொம்பு தூக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. அதை பண்ணிருக்க கூடாது ஜாக்லின் அப்படின்றத சொல்லிடுறேன். இன்னொரு பக்கம் ராணுவ அவர் பேசும்போது தப்புன்னா எது, அந்த எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை, கரெக்டா. அடுத்து ரியா, தர்ஷிகா வந்து ரியா சொல்றாங்க, ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஐ மீன் ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கா, அது முடிஞ்ச பிறகு பேசுங்க, முடியறதுக்கு முன்னாடி நடுவுல மூக்க நுழைச்சு இப்பெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி அங்க ஒரு போடு போடுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஃபைனலா வந்து என்னன்னா காற்றுள்ள போல் தூற்றிக்கொள் அப்படின்ற ஒரு இது வந்து விஷாலுக்கு சொல்லுவார். யாரு? தீபக். அவர் தீபக் மெயினா வந்து ஜாக்லினுக்கு சொல்லதான் டார்கெட் பண்ணாரு. ஜாக்லின் சொல்லக்கூடாது, நீங்க இங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான் சொல்லணும்ன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. இவர் டைரக்டா வந்து பொதுவா சொல்றன்ற மாதிரி போய் அட்டாக் பண்ணலாம்னு பார்த்தாரு, முடியல. உடனே வந்து காற்றுள்ள போல் தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி விஷாலை பார்த்து சொன்ன உடனே ஜாக்லின் எனக்கு புரியலன்னும் போது நான் அவங்களுக்குலாம் சொல்லித்தர முடியாது அப்படின்ற டைலாக் வந்து தீபக் சொன்ன உடனே ஜாக்லின் ட்ரிகர் ஆயிட்டாங்க. தீபக் கோட், வெளியே போ வெளியே போ வெளியே போ அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பேசும்போது நீங்க தானே மேம் சொன்னீங்க, அதனால தான் நீங்க தான் தெரியாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் சொல்லி தர முடியாதுன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி திரும்ப வந்து அந்த இடத்துல ஜாக்லினுக்கு தான் பல்பு, தீபக் கிட்ட ஜாக்லின் பல்ப் வாங்கினா, இவங்க பல்பு கொடுத்தும் பல்பு வாங்கினாங்க அப்படின்றதான். சோ இதுல ஏகப்பட்ட பேர் பல்பும் போச்சு, அதுல ஜாக்லின் 2-3 இடத்துல பல்பும் வாங்கினாங்கன்றதான் யதார்த்தமான பாயிண்ட். அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து முத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. Where there is a will there is a way, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்றது தானே அதோட மீனிங். அப்ப வந்து சொல்றாங்கன்னா நீ வில்லுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுற, வேலை எலிமினேட் பண்றன்ற மாதிரி சொன்னார். உடனே வந்து அந்த வேலையை நீ இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே போறன்ற மாதிரி ஒரு கவுண்டர் போட்டு முடிச்சு விட்டாரு முத்துக்குமார் சௌந்தர்யாவை. சோ சௌந்தர்யாக்கு வந்து கொஞ்சம் ஓவரா போறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் சாச்சனா இடம் மாதிரி என்ன பண்றாங்க, சௌந்தர்யாக்கு ஓவரா பேசுறதை நிறுத்திங்க, அது நல்லதாவும் கெட்டதா போலாம், நல்லதா பேசினாவே நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு பெரிய ஆப்பு இருக்குன்ற மாதிரி சச்சனா சௌந்தர்யா கடி. சோ இதுல என்னன்னா சௌந்தர்யா வந்து நேற்று சைலண்ட் கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னசென்ட் கேள். இன்னைக்கு திமிரு மோட்ல வந்து திமிரு கேரக்டரா பண்றாங்க. அப்ப நேத்து அதே தான் ராணுவம் பண்ணா, அப்ப அவனை கேள்வி கேட்டீங்க, இன்னைக்கு அதே தான் நீங்க பண்றீங்க, இதுல என்ன சௌந்தர்யா அப்படின்றது தான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ப்ரோமோ வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.